இப்போ திரும்ப அதையே யோகான் பதினாலு பதினொன்னையே திரும்ப அப்படியே கொண்டு போவோம். நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார், நான் சொல்வதை நம்புங்கள். நம்பணுமா? நான் சொன்ன மாதிரி நம்பாம தான் யெகோவா விட்டதுக்காரில் இன்னைக்கு இயேசுவை நம்புறதில்லை. நம்புங்க. என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டாலும், என்ன சொல்றாரு? நான் சொல்கிற வார்த்தையை வச்சு நீங்கள் நம்பலைன்னாலும் பரவாயில்லை, என் செயல்களை பொருட்டாவது நம்புங்கள். எவ்வளவு ஒரு தாகத்தோடு கேட்குற ஆண்டவருக்கு எவ்வளோ வேதனை. பிதா என்னோடு இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்? நான் பிதாவுக்குள்ளே இருக்கிறேன், பிதா எனக்குள்ளே இருக்காரு. இன்றைக்கி நம்ம ஜெபிக்கிறோம், அற்புதம் நடக்குது. எங் இந்த அற்புதம் நடக்கிறது எங்களால் முடியுமா? பிரான்சினாவில் முடியுமா? என்னால் முடியுமா? எங்களோட ஆவியானவர் இருந்து இயேசு இருந்து செயல்பட்டால் தான் அது நடக்கும். கரெக்டாக இல்லையா? அப்போ இயேசு சொல்கிறாரு, நீங்கள் நான் சொல்கிறத நம்பலைனாலும், என் வார்த்தையை நீங்கள் நம்பலைனாலும், நான் செய்கிறேன் பாருங்கள், சத்தவனெல்லாம் எழுப்பிடுறேன், கண்ணு குருடனுக்கு கண்ணு கொடுக்குறேன், ஊமை பேசுகிறான், செவிடன் கேட்குறான், முடவன் நடக்கிறான், செத்தவன் எந்திரிக்கிறான், இவ்வளோ எல்லாம் நான் செய்கிறத நீங்கள் பார்க்குறீங்களே, இது என்னால் எப்படி செய்ய முடியும்? நான் அவரோடு இருக்கிறேன், அவருக்குள்ளே இருக்கிறேன், அவர் எனக்குள்ளே இருக்கிறாரு. இப்பயாவது நம்புங்க, நான் செய்கிறத பார்த்தாவது நம்புங்க. சாதாரண மனுஷன் இது செய்ய முடியாது, கடவுளால் தான் மட்டும் முடியுங்கிறத தான் இவர் இந்த வசனத்தில் நமக்கு ஒரு ஆழமான ரகசியத்தை கொடுக்குறார். Praise the Lord.
Praise the Lord.
அடுத்து அதே யோகான் பதினாலில் பன்னெண்டாவது வசனம் சொல்லுது, நான் செய்யும் செயல்களை, யாரு? இயேசு என்னென்னலாம் செஞ்சாரு? அவர் சொல்றாரு, நான் செய்கிற செயல்களை என் மேல என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். இது என்னங்க புரியாது? நீங்களும் சரி, நானும் சரி, மனுஷர்கள் நம்ம எல்லாருமே சரி, அவர் மேலே நம்பிக்கை வச்சுட்டா அவர் செய்கிறது போல நம்மளால செய்ய முடியுமா? நீங்கள் செய்வீங்கன்ட்டார். எப்படி எப்படி சொல்லுங்க? நம்பிக்கைன்னா எப்படி வைக்கணும்? அவர் மேலே மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும், அவ்வளோதான். நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது, அந்த பக்கம் இந்த பக்கம் உலகத்து பக்கம் திரும்பி பார்க்கக்கூடாது. அவர் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சா அவர் சொல்கிறாரு, நீங்கள் நான் செய்கிறதையும் செய்வீங்க, அதை விட அவற்றை விட பெரியதையும் செய்வீங்க.
மேலாய்
தந்தையிடம் இதை இதை நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சொல்கிறார், நான் தந்தையிடம் போகிறேங்கிறார். அவற்றை விட்டு பெரியவன் ஏன் அவற்றை விட பெரிய, பாருங்க, இயேசு செய்ததை விட பெருசாக செய்வீங்கன்னு சொல்கிறாரு. எப்படி? அப்போஸ்தலர் பவுல், சீடர் பேதுரு, இயேசு செஞ்சதை விட பெரிய அற்புதம் செஞ்சாங்க தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா இயேசு தான் சொல்லிட்டாரு, என் மேலே நம்பிக்கை உள்ளவன் ஏன் நான் செய்கிறதையும் செய்வான், அதை விட பெருசு. முத பவுலு பவுலு சவுலு பவுல மாறினார். அப்போ சவுலாக இருக்கும்போது என்ன செஞ்சார்? ஸ்தேவானை கல்லடிச்சு கொல்லும் போதே அவர் அங்கே தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கார், துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு. சவுலு அப்படிப்பட்டவர் இயேசுன்னு சொன்னால் கொன்றணும், இல்லைன்னா ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படின்ட்டு தான் தமஸ்குக்கு போய்கிட்டு இருக்கிறார். பிடிச்சிட்டு வர்றதுக்கு, ஆளுகளை பிடிச்சி ஜெயிலில் போட கொல்றதுக்கு. அது ராஜா கிட்ட பெர்மிஷன் லெட்ரு வாங்கிட்டு போகிறார். தமஸ்கில் போய் யாரெல்லாம் இயேசு இயேசுங்கிறாங்களோ அவளை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருவோம் அப்படின்ட்டு குதிரையில் போயிட்டுருக்கிறாங்க. தமஸ்கு நகரத்தை கிட்ட நெருங்கி போகும்போது திடீர்னு ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சம் வந்து பவுலு மேலே விழுகுது. விழுந்தோடனே அவர் ரெண்டு கண்ணும் போச்சு, குருடாயிட்டார், கீழே விழுந்துட்டார்.
கழிச்சி
கீழே விழுந்தோடனே அவருக்கு ஒன்று தெரியுது, ஏதோ நம்ம தப்பு செய்கிறோம், ஏதோ ஒரு சக்தி மேலேருந்து ஒரு லைட்டு வந்து நம்ம கண்ணில் விழுகுதுன்னா இது கடவுளுடைய சக்தி தான். ஆண்டவரே நீங்கள் யாருன்னு கேட்குறாரு. ஏதோ ஒரு சக்தி கடவுள், நான் நான் ஏதோ கடவுளுக்கு விரோதமாக நடந்ததுனால தான் இப்படி நடக்குது, என் கண்ணு போச்சே அப்படிங்கிறது அவருக்கு யோசனை வந்துட்டு, நீங்கள் யார் கடவுளே, நீங்கள் யாருன்ட்டாரு. அப்போ தான் அவர் பேசுகிறாரு, காதில் விழுகுது. எப்படி விழுகுதுன்னா அவர் சொல்கிறது, நீ இம்சை செய்யும் இயேசு கிறிஸ்து நான் தான். இப்போ இந்த தம் இப்போ சவுலு யாரை இம்சை கொடுத்தது?
இயேசு.
இயேசுவை நம்பினவர்களை இம்சை இம்சை பண்ணார்.
ஸ்டேஃபனு.
ஸ்தேவானை கொன்னது சரி, இந்த பக்கம் ஜெயிலில் போடுறாங்க, அடித்து இழுத்துட்டு வர போயிட்டு இருக்கிறாங்க. யாரை இம்சை பண்ணுறாங்க? இயேசுவை நம்பின பிள்ளைகளை.
இயேசு.
ஆனால் இப்போ இயேசு என்ன சொல்கிறாரு? நீங்கள் யாரு கடவுளேன்னு என்ன சொல்கிறாரு? நீ இம்சை பண்ணும் கடவுள் இயேசு நான் தான்.
நான் தான்.
அப்படின்னா இயேசுவை நம்பினவர்களை யாராவது கை வச்சா, இயேசுவை நம்பின பிள்ளைகளுக்கு துரோகம் செஞ்சா, புரியுது இல்லையா? அவங்கள பேரை கெடுத்தா, அவங்கள இந்த மாதிரி ஏதாவது அவமானப்படுத்தினா, அப்போ யாரை அவமானப்படுத்துறது, யாரை பேரை கெடுக்கிறது? இயேசுவை. அதனால் நீ என்னக்கு நீ வந்து இம்சை பண்ற, நீ என் பிள்ளைகளை இல்லை என்ன இம்சை பண்ற, அவங்களுக்கு பண்ண என்னதான் பண்றேங்கிறார். அப்புறம் சவுல் என்ன செஞ்சிட்டாரு? அப்படியே மனம் மாறி அழுது மூணு நாள் சாப்பிடாம கிடந்து அனனியாங்கிறவர் மூலியமாக அவருக்கு ஆண்டவர் பேசி அவருக்கு திரும்ப கண்ணு கிடைச்சிது.
இது அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்தில் இதெல்லாம் இருக்கும். கண்ணு கிடைச்ச பிறகு சவுலு பவுலாய் மாறிட்டார்.
பவுலா மாறிட்டார்.
இப்போ பவுல் என்ன செய்கிறாருன்னு தெரியுமா? அவரு பயங்கரமாக பைபிள்லேயே அதிகமாக இது நிருபம் பத்திரிக்கை எழுதுனது அவர் தான் அதிகமாக. அடுத்து அதிகமாக நடந்து போய் ஊழியம் செஞ்சதும் அவர் தான்.
பவுலா.
எவ்வளோ ஒரு பெரிய ரவுடியாக இருந்தவர் மாறிட்டார். மாறின பிறகு பவுலு குளிச்சுட்டு டவலு அவர் உட உடம்புல போட்ட பனியன் சட்டை எது எதையோ காய வச்சுட்டு போயிடுவார். வீடு அவர் வீடு எப்போ திறந்தா இருக்கும். இப்போ இப்போ தான் நகை கிகை பணம் இருக்கு, எல்லோரும் பூட்டி வச்சுட்டு போகிறாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் ஜனங்க இருந்தாங்க, அவங்க அவங்கெல்லாம் அப்படியே வீட்டை போட்டுட்டு போயிடுவாங்க. யாரும் பூட்டு பூட்டுலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், செஞ்சுருக்க மாட்டாங்க, சும்மா திறந்தா கிடக்கும். ஜனங்க என்ன செய்யறது, பவுல்கிட்ட வர்றது, பவுல் வீட்டுக்கு இவரை வந்து தேடி, எனக்கு இந்த மாதிரி பிசாசு பிடிச்சிருக்கு, எனக்கு தலைவலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக அவரை தேடி வீட்டுக்கு வருவாங்க. வீடு பார்த்தா சும்மா தானே திறந்துருக்கு. சரி உள்ளே இருக்காரான்னு போய் தேடி பார்த்தா யாரும் இல்லை. இப்போ என்ன செய்வாங்க தெரியுமா? அங்கே காய வச்சிருக்காருல்ல துணிக, அதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஏன் தூக்கிட்டு போகிறாங்க சொல்லுங்கள்? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், ஏன் தூக்கிட்டு போகிறாங்க?
அவருடைய இது தொட்டாவே போதும், நல்லா குணப்படும்.
நல்ல ஞானம்லாம் இருக்குது, செபத்துக்கு தான் வரமாட்டேங்கிறீங்க.
வரும் பிரதர், இனிமே வரும் பிரதர்.
அப்போ இனிமேல் வாங்க, நல்ல அந்த படிப்பு அந்த பைபிள் வாக்கியம்லாம் ஞாபகத்தில் இருக்குது.
வரும் பிரதர்.
கடவுளை தேடுங்க, உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சும்மா நீங்கள் அப்படியே போயிட்டு பிசாசுக்கிட்ட போயிடாதீங்க. இனிமையாவது உங்களுக்கு கதவு ஒரு கட கதவை திறந்து வச்சிருக்கிறார். மாதம் மாதம் இங்கே உபவாச ஜெபம் நடக்குது, அங்கே நடக்குது, இங்கே நடக்குது, எங்கெங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்குது.
வரும் பிரதர்.
உங்களுக்கு தெரியும், செகண்ட் சண்டே நடக்குது. சரி, அது இருக்கட்டும், வாங்க. புரியுதா? இப்போ இதை தூக்கிக்கிட்டு போனவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? ஒன்று அங்கேயே அவங்க மேலே போட்டிருக்கலாம், துணி மேலே போட்டோன்னு பிசாசு ஓடிடும், துணி மேலே போட்டோன்னே தலைவலி போயிடும், ஜுரம் போயிடும், வயிற்று வலி போயிடும், காது கேட்காது காது கேட்டுரும் அந்த துணியை வச்சோடனே. அப்புறம் என்ன செய்வாங்க? நான் நினைக்கிறேன் அங்கேயே திரும்ப வச்சுட்டு போனாலும் போகலாம். சில பேர் கொஞ்சம் கிழிச்சு எடுத்துக்கிட்டு போனாலும் போகலாம். நம்ம யோசனை பண்ணலாம் இல்லையா? எல்லாத்தையும் தூக்கிட்டு போனாலும் சரி, இல்லை வேறவங்களுக்கு யூஸ் ஆகும், அவருடைய துணியை நம்ம தூக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது கொஞ்சம் கிழிச்சிட்டு போனாலும் போகலாம். அதை கொண்டு போய் வச்சுக்கிட்டு மருந்து மாதிரி. எனக்கு இப்போ இப்போ ஒரு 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 பிரேரணை வருது. ஆ அப்போ ஒரு ரவுடியாக இருந்தவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்த பிறகு ஆண்டவருடைய துணியை இருக்கு, இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டவங்களுக்கு குணம் ஆச்சு. இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டவங்களுக்கு குணம் ஆச்சு.
தொட்டு
யாராவது இயேசுடைய வஸ்திரத்தை தூக்கிட்டு போனாங்களா? இல்லை. அப்போ இயேசு செய்ததை விட பெருசு தானே பவுல் செஞ்சது.
ம்.
இது ஒன்று. அதே அப்போஸ்தலரில் பன்னெண்டாவது அதிகாரத்துலேயும் இருக்குது. பேதுரு பேதுரு இருக்கிறார் இல்லையா, பேதுரு பேதுரு வந்து என்ன செய்கிறாரு, அவர் டெய்லி வீட்டை விட்டு இப்படியே போயிடுவார். எங்கெங்கேயும் யாரோ கூப்பிடுவாங்க, அங்கே எங்கேயும் சொல்லி வச்சுருப்பாங்க அப்பாயின்மெண்ட்டு. அவர் பாட்டுக்கு டெய்லி எந்திரிச்சோன்னா ஸ்பீடாக கிளம்பிடுவார், யாரையும் பார்க்குறதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ டைம் ஆயிரும். இப்போ என்ன ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ப்ரேயருக்கு, என்ன இத்தனை மணிக்கு நான் வர்றேன்னு சொல்லிட்டேன், இப்போ நான் அங்கே இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்.
இப்போ ஜேம்ஸ் ஓடி வர்றாப்புல, பிரதர் பிரதர் எனக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கன்ட்டு. நான் பிரதர் ப்ரே நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இங்கே டைம் ஆயிரும். ஏன் அப்புறம் சூசமேரி வர்றாங்க, அப்புறம் நீங்கள் வர்றீங்க, வர்றவங்களாம் அங்கே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அங்கே நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்லி வச்ச இடத்துக்கு போகணுமா இல்லையா?
போகணும்.
அதுக்கு தான் இங்கே திரும்பி பார்க்குறதில்ல. நீங்கள்லாம் என்னமோ பண்ணீங்க, நான் போகிறேன்னு போயிடுவார். இவர் ரொம்ப ஸ்பீடாக போயிடுவார். ஜனங்கள்லாம் பார்த்தாங்க, எப்போ வந்தாலும் இவர் ஓடிக்கிட்டே இருக்கார், கிடைக்க மாட்டேங்கிறாரு, இவர் எப்போ போகிறாருன்னு ஜனங்க பார்த்தாங்க. பார்த்தா இவர் வந்து இந்த மாதிரி சூரியன்லாம் கிளம்பி வருதுல்ல, சூரியனு சூரியன் கிளம்பி மேலே வரும்போது ஒரு அளவில் ஒரு ஒம்போதோ பத்தோ தெரியல, அப்படி வரும்போது இவர் போகிறார் வெளியில்.
ம்.
இந்த டைம் தான் போகிறாருன்னு ஜனங்க தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாலும் இவர் வந்து வேறு வேலையில் இருப்பார், அது முடிச்சுட்டு தான் அவர் போகிறவர். அப்போ உடனே ஜனங்க எல்லா ஊர்களில் இருந்தும் கால் நடக்க முடியாதவன், பேச வாய் பேச முடியாத ஊமை, காது கேட்காத செவிடன், கண்ணு தெரியாத குருடன், நடக்க முடியாதவங்களை தூக்கிக்கிட்டு கட்டிலோட கட்டில் மெத்தையோட பாயோட படுக்கையோட தூக்கிக்கிட்டு அப்படியே கொண்டாந்து என்ன செய்யறது, இவர் இப்படி நடந்து போனார்னா இந்த சூரியன் பட்டு அவர் மேலே, அவர் இப்போ நம்ம நடந்து போனால் சூரியன் இப்படி பட்டால் நம்ம நிழல் அங்கே வரைக்கும் போகுமா போகாதா?
ம்.
அப்போ தெரியும் ஒருத்தர் போகும்போது எவ்வளோ தூரம் போகணும். அப்போ இவர் இந்த டைம் போனார்னா அந்த சூரியன் நிழல், இவருடைய நிழல் எங்கே வரைக்கும் பர போகும்னு ஜனங்களுக்கு தெரியும்.
ம்.
எல்லா வியாதிக்காரர்களுக்கும் கொண்டாந்து லைனாக படுக்க வச்சிடுறது, உட்காந்து கிடப்பாங்க வந்து காலையிலேருந்து.
காலையிலேருந்து வந்து உட்கார்ந்து கிடக்குறாங்க எல்லாரும். இவர் வருவார், யாரையும் பார்க்கறது இல்லை. இவர் வேலையை பார்த்துட்டு ஸ்பீடாக போவார். போகும்போது இவருடைய நிழல் அது ஜனங்க அப்படி விசுவாசிச்சாங்க. இவரை தான் தொட முடியல, இயேசுவோடு இருந்தவரை தொட முடியல, அவர் கையால் நம்மளும் அவரும் தொட முடியல, பேசினாலும் பேச மாட்டேங்கிறாரு. இப்போ என்ன செய்யறது? நம்ம அவருடைய நிழல் பட்டாலும் நம்ம குணமாகணும். ஜனங்க நம்புனாங்க நம்புனாங்க. இதான் பார்க்குறேங்க. நம்புனதுனால என்ன நடந்தது? இந்த நிழல் பட்டுச்சுல யார் யார் மேலெல்லாம் அவங்க எல்லாரும் டக்கு டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் நல்லா ஆயிடுச்சு. பிசாசுக்கெல்லாம் கத்திக்கிட்டு ஓடுது. இவர் நிழல் பட்டு. அற்புதம் தானே? இயேசுடைய நிழல் பட்டு எங்கேயாவது குணமாச்சா?
இல்லை.
பைபிளில் இருக்கா? இல்லை. அப்ப இயேசு சொன்னாரே, எனக்கு ஒருத்தன் ஊழியம் செஞ்சா அவன் நான் செய்யறதையும் செய்வான், அதை விட அதிகமாக செய்வான்.
டபுள்.
இப்போ நடந்துச்சா இல்லையா?
ம்.
பேதுரு யாரு இயேசுவை யாரோ எனக்கு தெரியாதுன்னு பயந்து போய் மூணு தடவை நிராகரிச்சாரே, அப்படி இருந்தும் கண்ணீர் விட்டு மனம் திரும்பினாரு.
ஆமாம்.
அதனால இயேசு அவருக்கு அந்த பவர் கொடுத்தாரு. புரியுது இல்லையா? ஃபஸ்ட்டு போப்பு அவர் தான். இன்னைக்கு two two hundred and seventy six twenty seven
Twenty five.
seventy seven pope இப்போ இருக்கிறவர் லியோ. ஃபஸ்ட்டு போப்பு பேதுரு. புரியுது இல்லையா? அப்போ கடவுள் அவரை எப்படி உயர்த்திட்டாரு? அப்போ நீங்களும் நானும் அவர் மாதிரி அவரோடு இருந்து நம்ம வந்து கரெக்டாக ஊழியம் செஞ்சால் நம்ம மூலியமாகவும் ஆண்டவர் செஞ்சு அவர் மகிமை பெறுவார். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நமக்கு ஒன்றும் பெருமை இல்லை. நான் ஜெபிச்சேன் நல்லாச்சு, சாட்சி. ஆ பிராஞ்சனா ஜெ ஜெபிச்சாக நல்லாச்சு, இன்னசிபர ஜெபிச்சாக நல்லாச்சு, அங்கே டிவைன் போனேன் அவங்க ஜெபிச்சாக நல்லாச்சு, முத்தங்கி போனேன் அங்கே போனேன் அங்கே ஃபாதர் ஜெபிச்சார் நல்லாச்சு, இப்படி சொல்லலாம். ஆனால் எங்கே நல்லானாலும் யார் அற்புதம் செஞ்சது சொல்லுங்கள்? வாய் திறந்து சொல்லுங்கள், யார் அற்புதம் செஞ்சது?
இயேசு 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 இயேசு
இயேசு. அப்போ இயேசு செய்தார் அப்படின்னா மதிப்பு மரியாதை கனம் யாருக்கு போகணும்?
இயேசு பிரபு.
இயேசுக்கு தான் போகணும். நமக்கு ஒன்றும் இல்லை. நமக்கு கூலி, நமக்கு வயிறு, வயிற்றுக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, தங்குறதுக்கு வீடு, நல்லா ஒரு மரியாதையாக நம்மளை வச்சிருப்பார் கடவுள். நமக்கு எந்த கம்மியும் குறைவும் வைக்க மாட்டார்.
இருக்காது.
ஏதோ ஒரு வழியில் கடவுள் நம்மளை வழி நடத்துவார்.
வழிகாட்டு.
இதுதான் கடவுள். ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.